நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அரவிந்தர் காலில் நல்லவனே அழலாமா மன்னவனே விழலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் குழப்பத்தில் உட்காந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் தாங்க கரெக்டாக நம்ம அரவிந்த் வந்து என்ன மல்லி என்ன பண்றீங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் அண்ணனுக்கு இந்த மாதிரி தான் இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஃபோன் கால் வந்துச்சு. அதை நம்பி எங்கள் அண்ணனை போய் பார்த்தா எங்கள் அண்ணன் நல்லா தான் இருக்காரு. அப்போ இதெல்லாம் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, வேற யாரு, நம்ம ராஜேஸ்வரி தாங்க. எதுக்காக இப்படி பண்ணாங்க ஏன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவளை நைட் நேரத்தில் வெளியே அனுப்பிச்சிட்டு ஒரு பக்கம் ஊட்ட பூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் விஜய் முன்னாடி நிற்க வச்சு அவளை கிளி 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 கிளின்னு கிழிக்கணும். அதுக்கப்புறம் அவள் அந்த வீட்டை விட்டு சும்மா தர் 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 தர்னு இழுத்துன்னு போய் வெளியே போகணும். இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு பக்கம் ஆசையை வளர்த்துன்னு இருக்காம நம்ம ராஜேஸ்வரி. அது போலவே கரெக்டாக ரஞ்சித்துக்கே அந்த விஷயம் தெரியாம ரஞ்சிதம் எங்க அந்த மல்லி இந்த நேரத்துக்கு கூட எங்க பொறிக்கணும்னு சொல்லிட்டு தெரியலையே, ஐயோ இப்பப்பா அப்பப்பான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே வெளியே வந்து பார்த்தா அரவிந்த் கூட அப்படியே சும்மா மல்லி வந்து கார்ல இருந்து இறங்குறாங்க. இதை பார்த்தது அப்படியே கண்ணுக்குள்ள அப்படியே சும்மா ஆயிரம் கனவு ஒரு பக்கம் ஓடுது. இப்படி இமேஜின் பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, ஐயோ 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 குறுக்கா போன சாமி கும்பிட போட்டு என் காலடி கோடி அனுப்பிச்சான். அந்த கதையில இருக்குங்க. செம்ம லெவலில் வேற லெவலில் இருக்கு. இனிமேல் வச்சு செஞ்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் தாங்க ஆரம்பம் அதிரடியாக இருக்க போது. கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க வெளியவே நின்று ஒரு பக்கம் ஊட்டாயிரம் சாத்தணும்னு சொல்லிட்டு முழிச்சுன்னு இருக்காங்க பெப்பர் பேன். உடனே விஜய்க்கு உடனே ஃபோன் வருது. விஜய் வந்து எங்கே போன நீ, எதுக்கு போன, எப்படி போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி எங்கள் அண்ணனை பார்க்க யார் கூட போன, தனியாக தான் போனேன், வரும்போது யார் கூட வந்தேன், இந்த மாதிரி அரவிந்த் தான் வந்து ட்ராப் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அரவிந்த் ட்ராப் பண்ணுறான்னா உனக்கு காசு இங்கே வேலை அங்கேயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கேட்குறா. உடனே சே இந்த மாதிரி அசிங்கமாக பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு எப்படி மனசு வருது, நீங்கெல்லாம் பொண்ணா, இந்த மாதிரி கேவலமாக பேசுறதுக்கு அருகதையே இல்லை உங்களுக்கு, என்னை வாயில எதனா வர வச்சிடாதீங்க, போயிருங்க அமைதியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விடுறாங்க. உடனே எதுவுமே பேசாம ஒரு பக்கம் மௌனமே சிறந்தது, எல்லாமே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்க வெயிட் அண்ட் வாட்சில் பார்க்க போறீங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து என்னப்பா உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு போயினே இருக்குங்க, இவங்கெல்லாம் ஒரு ஆளுங்க, இவங்க சொல்றதை நீங்க நம்புறீங்களா, இவங்க வாயை திறந்தா பொய்யே சொல்லுவாங்க, அம்மா மேலையெல்லாம் எந்த தப்பும் இருக்காது, அம்மா நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வெண்பா உன் வேலை என்ன படிக்கிறது அதை மட்டும் செய், தேவையில்லாமல் இங்கே வந்து பெரியவங்க பேசணுமா குறுக்க நுழையிறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திட்டி விட்டுறா. உடனே வெண்பா வந்து அப்படின்னு சொல்லிட்டு அழுதுன்னு போயிட்டு ஓரமாக உட்காந்துடுறா. அப்படியே சும்மா கதறி கதறி விடுறா. அந்த ஊருக்கே கேட்குற மாதிரி ஒப்பாரி வைக்க ஆரம்பிக்கிறா. ஐயோ ஐயோ இவ தொல்லை தாங்க மாட்டா ஒரு பக்கம், ஏய் மண்டை கசக்குதா மண்டை கசாயம் அப்படின்னு சொல்லிட்டு கோவம் ஏறுது ஒரு பக்கம். சரி ஓகே பொறுத்தது போதும், அதே மாதிரி பொறுத்துனே இருப்போம், தேவையில்லாமல் நாமளே நம்ம டென்ஷன் ஆகி அவ்வளோ ஒரு பக்கம் டென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருக்காங்க ஒரு பக்கம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வெட்டணுங்க, அந்த மயிறு இந்த தாடி பார்க்கறது குருவிக்கார மாதிரியே இருக்கும் உங்க லைட்டாக கொஞ்சம் பைத்தியக்கார மாதிரியே. சரி அதெல்லாம் விடுங்க, அதை வேறு நான் ஓப்பனாக சொல்லணுமா, அதை நீங்களே சொல்லிட்டு இருப்பீங்க அடிக்கடி. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விஷயத்துக்கோசரம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்ன விஷயம்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரிஞ்சுட்டு இருக்கோம்.
புரிய போகுது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருகை. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருகை. டாடா, bye bye.